வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு வந்து மிக முக்கியமான பதிவு. இலங்கையில் எங்கே இருந்தாலும் நீங்கள் தமிழ் பேசுகிற உறவாக இருக்கட்டும், அல்லது இலங்கையை மையப்படுத்தி யோசித்துக் கொண்டிருக்கிற உறவுகள் பற்றி கரிசனை கொள்பவர்களாக புலம்பெயர் தேசத்திலே வாழ்கின்றவர்களாக இருந்தால் நீங்கள் இது கட்டாயம் பார்க்க வேண்டும். அதைவிட மற்றவர்களுக்கும் சமூக விழிப்புணர்வுக்காக விரைவாக பகிர வேண்டிய விடயம் என்ன விடயம் என்று நேரடியாகவே விடயத்துக்குள்ள வருவோம் உறவுகளே. ஆம் உறவுகளே, வடக்கில குறிப்பா யாழ்ப்பாணத்தில இப்பொழுது அதிகளவு வீதி விபத்துக்கள் ஏற்பட்டு வருவது மிகவும் வேதனையும் கவலையும் அளிக்கின்ற விடயம். ஒரு விபத்தை பார்த்துவிட்டு அதற்கு பதிவு போடலாமா என்று அதற்கு நேரத்தை செலவழிக்கின்ற தயார்படுத்துகின்ற நேரத்திலே சமாந்தரமாக அடுத்த நாள் அடுத்த விபத்து ஏற்பட்டு இன்னும் ஒருவர் மரணமாகிறார். எல்லாத்தையும் பா கண்களால் பார்க்க முடியாத கோர விபத்துக்களாக இருக்கின்றது. கோர விபத்துக்கள் தாண்டவமாடுகின்ற பகுதியாக இந்த வடக்கு இப்பொழுது மாறியிருக்கிறது. ஆம் உறவுகளே, போரினால் எத்தனையோ உயிர்களை நாங்கள் பலி கொடுத்திருக்கின்றோம். எங்களுடைய போராட்டத்தின் மூலம் எத்தனை இளைஞர் யுவதிகளினுடைய ஆத்மாக்கள் வந்து பலியாகி இருக்கின்றது, உயிர்கள் போயிருக்கின்றது, பிரிந்திருக்கின்றது. ஆனால் இப்போதோ தேவையில்லாத விடயமாக வீதி விபத்துக்கள் மூலம் வீதி போக்குவரத்தில் எந்த விழிப்புணர்வுகளும் இல்லாம ஒரு பக்கம் டிப்பரால மோதி டிப்பர் விபத்துக்களால சாவுகள், அவலச்சாவுகள், அதை விட இந்த சாரதிகள் அதிக வேகத்தில் போய் வந்து கண்மூடித்தனமாக ஓடி மோதி விபத்துக்கள் உண்டாகுவது அதிக அளவில் அதிகரித்து வருகிறது. பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை பிற்பகலில் வந்து கிளிநொச்சி பரந்தன் வீதியில ஏற்பட்ட மிக கோரமான விபத்து தமிழர்கள் மத்தியிலே மிக பெரும் அதிர்வையும் ஒரு அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தி நிற்கின்றது. ஆம் உறவுகளே, கிளிநொச்சி முரசுமோட்டை பகுதியில் இருக்கிற இந்த விபத்து, அதுவும் விசுவமடு பகுதியில இருந்து பரந்தன் நோக்கி செல்கின்ற பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியில அதிவேகமாக சென்று ஒரு தனியார் பஸ்ஸோட தனியார் பேருந்தோட ஒரு கார்ல போனவர்கள் மோதுண்டு கார் அதிவேகத்தில் போய் மோதி காருன்ற நிலைமையே பார்க்க மாட்டீங்கள். அப்படி கார் பொசுங்கி இருக்கிறது, நசுங்கி இருக்கிறது. அதுக்குள்ள பிரயாணித்தவர்கள் நாலு பேர் இப்பொழுது தங்களுடைய உயிரை விட்டிருக்கிறார்கள், அகால மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். ஒருவர் இப்பொழுது உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். ஆம் உறவுகளே, இந்த பரந்தன் முல்லைத்தீவு வீதியால வந்து பிரயாணித்த நிசான் ரக காரொன்று தனியார் பேருந்து உடன் ஓடிப்போய் மோதி மிக வேகத்துல மோதி வந்து இந்த காருன்ற நிலைமையை நீங்க அருகில பாருங்க. இதை பார்க்கவே தலையெல்லாம் சுத்துகிற விடயமாக இருக்கிறது, சகிக்க முடியாது. இப்படி அந்த கணத்தில் அவர்கள் அந்த அவர்கள் என்ன வேதனைப்பட்டிருப்பார்கள் என்பதை நினைத்து பார்க்க முடியாமல் காரே கதை சொல்கிறது என்றால் அந்த மனித உடலங்கள் என்னத்தை சொல்லும், அதை பார்க்கவே கூடாது என்றுதான் பிரார்த்திக்கின்றோம். ஆமுறவுகளை ஐந்து பேர் பிரயாணித்திருக்கிறார்கள். ஐந்து இளைஞர்கள் நண்பர்கள் பிரயாணித்திருக்கிறார்கள்.
அதுல வந்து இருவர் சம்பவ இடத்துல ஸ்தலத்திலேயே பலியாகி இருப்பது சோகமாக இருக்கிறது. மிக மூன்று பேரும் மிக வேகமாக அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு அனுமதிக்கப்பட்ட போதும் ரெண்டு பேர் வைத்தியசாலையில வைத்தியம் பலனில்லாமல் இறந்திருக்கிறார்கள், அகால மரணமடைந்திருக்கிறார்கள். ஒருவர் இப்பொழுதும் பது படுகாயமடைந்து வைத்தியசாலையிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். என்ன உறவுகளை பார்க்கின்ற பொழுது, இந்த காரை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு தலை சுற்றுகின்ற விஷயமாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அருகில நீங்கள் சமாந்திரமாக காட்சியை பார்க்கலாம். ஏன் இப்படி விபத்துக்கள் ஏற்படுகின்றன, ஏன் இவ்வளவு மிக வேகமாக ஓடுகிறார்கள், அந்த அளவு ஓடி எங்க போய் என்னத்தை சாதிக்க போகிறார்கள் என்பதே தெரியாம விடயமாக இருக்கிறது. ஒரு முக்கியமான விடயம் என்றாலும், அவசரமாக போக வேண்டிய விடயம் என்றாலும் ஆம்புலன்ஸ் கூட அதுக்குரிய தற்காப்பு ஒளி ஒலி சமிஞைகளை எழுப்பி கொண்டுதான் மிக வேகமாகவும் அதுவும் தனக்குரிய வேக கட்டுப்பாட்டோடு தான் பயணிக்கும். ஏதோ இவர்கள் உயிர்களை காப்பாற்றுவது போல அதிரடியாக பெரிய ஒரு அதிரடி படை போல மிக வேகமாக பயணிப்பது கண்டிக்கத்தக்கது. இவர்களை நாங்கள் வந்து கண்டிக்க இறந்து விட்டார்கள், ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திக்க வேண்டும். அவர்களுடைய இழப்பால் துயரிட்டிருக்கும் நண்பர்கள் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளணும். ஆனால் நாங்கள் சமூகத்தில் விழிப்புணர்வடைய வேண்டும். என்றும் இல்லாதவாறு இந்த வடக்கு கிழக்கில் போராட்டம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு பெரிய வீதிகள் போடப்பட்ட போது கூட இவ்வளவு பெரிய அகால மரணங்கள், பெரிய பெருந்தெருக்களை அப்பத்தான் வடக்கு மாகாணம் புனரமைத்து கண்டு கண்டிருக்கிறது. ஏனைய ரோட்டுகளை, வெவ்வேறு ரோட்டுகளை அப்போ கூட இப்படி ஒவ்வொரு நாளும் அகார அளவான அகால மரணங்கள் நடந்ததாக நடந்திருக்கின்றன. இப்படி இல்லை, ஒரு நாள் நடந்து அடுத்த நாள் நடக்குது, அடுத்த நாள். அதை விட பார்த்தோம்னா பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது அதை விசுவமடு ஆக்சிடென்ட் நடந்து நாலு பேர் செத்ததுக்கு பிறகு பரிதாபகரமா அடுத்த நாள் பார்த்தோம்னா கொக்குழாய் பகுதியில் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் போய் அதை பார்க்கவே இயலாம கிடக்கு. ஏனெண்டா ஒரு அந்த ஹார்ட்வேர் சாமான்கள், பெரிய இரும்புகள், இரும்பு கேடர்கள், கம்பிகளை ஏற்றி கொண்டு போனதோட போய் மிக வேகமாக மோதி, ஏரில் பிள்ளைன்னு தெரியாது, நான் பதிவுக்காக சொல்கிறேன், இதில் ஏரில் பிள்ளைன்னு அந்த மோட்டார் சைக்கிள் ஓடி மோதி போய் மோட்டார் சைக்கிள் சர்வநாசமாகி இருக்கிறது. அப்போ அவற்றை அந்த முகமெல்லாம் அந்த கம்பிக்குள்ள குத்தி கிளிப்பட்டிருக்கும். பார்க்கவே இதை நான் இந்த வீடியோவை கன பேர் வந்து கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட் அதாவது சமூகத்துக்காக இந்த வீடியோவை தடை செய்து விடுவார்கள். எந்த சமூக ஊடகமோ, குறிப்பாக யூடியூப்பில் கூட இது தடை செய்வார்கள். இந்த காட்சியில் நான் காட்டேக்கல, கதைச்சு கொண்டிருந்தா உங்களுக்கு தெரியாது, அருகில பார்க்க சமூக வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்கள். என்ன பாடுபட்டிருப்பார் அந்த நேரத்தில் பாருங்க, எப்படி அந்த இரும்பு கம்பிகள் கேடர்கள் இருக்கேக்க அதுக்குள்ள போய் வேகமாக போய் நுழையக்கல முகமெல்லாம் கிளி கேட்க நெச்சு பார்க்கவே வேதனையாக அளிக்கிறது. ஏன் இந்த அவசரம்? எங்க போக போறோம்? என்னத்துக்காக போக போறோம்? உங்களை நம்பி உங்களோட வீடுகளில் மனைவிகள், பிள்ளைகள், உறவுகள் இருக்கின்றார்கள், காத்து கொண்டு வருவார், நிச்சயம் வருவார் என்று. எங்க நீங்க அவசரமாக இப்படி பிரயாணிக்கிறீர்கள்?
இது பிற்ப பிற்பகலில் நடந்திருக்கிறது. விசுவமடுவில் நாலு பேர் இறந்ததுக்கு பிறகு அடுத்த நாள் இந்த செய்தி. இப்படி வடக்கில், குறிப்பாக வடக்கு இளைஞர் யுவதிகள் இன்றைக்கு வீதி போக்குவரத்து முறைகளை சரியாக பின்பற்றுகிறார்கள் இல்லை, அல்லது வந்து தாங்கள் சரியாக போனாலும் எதிரில் வர்ற வாகனமும் சரியாக பின்பற்றுவதில்லை. அதை விட ஒரு விழிப்புணர்வு இல்லை. வீதி சமிக்ஞைகள் இல்லாத வீதிகளில் எப்படி போகணும், காட்டு பாதைகளுக்குள்ளால போகிற வாகனங்களை எப்படி போகணும், அதுக்குள்ளால அந்த காட்டு பகுதிக்குள்ளால ஊடறுத்து போகிற பெருந்தெருக்களுக்குள்ளால வளைவுகள், நெளிவுகள், சுழிவுகள், பாலங்கள் உடனடியாக வரலாம். அப்போ அதுக்கு முதலே அனுபவப்பட்டவர்கள்லாம் ஒரு குறித்த வேகத்தில் போகலாமே ஒழிய, புதுசாக போகிறவன் பைக்கில் போகிறவன் எல்லாம் கண்ட பாட்டு கூடினா திடீரென்று வளைவு வந்தால் என்ன நடக்குமென்றே தெரியாது. இந்த காரில் ஐந்து பேர் பிரயாணித்திருக்கிறார்கள். இந்த பன்னெண்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விசுவமடுவில் நடந்த சந் சந்தர்ப்பத்தில் எவ்வளவு கனவுகளோட இளைஞர்கள் என்ன எவ்வளவு வேலை இருக்கு அங்கால, உங்களை நம்பி எத்தனை குடும்பம் இருக்குது, இதில் எத்தனை பேர் குடும்பங்கள் பிள்ளைகளோடு இருக்கிறார்களோ தெரியவில்லை. பொதுவாக இந்த பதிவை உடனடியாக போடணும்ன்றதுக்காக போறேன். அந்த குடும்பங்கள் இப்போ எவ்வளவு அழுது கொண்டிருப்பார்கள், எவ்வளவு கவலையில தோய்ந்திருப்பார்கள். நீங்கள் இப்படி கண்டபாட்டுக்கு அதிக வேகத்தில் கண்மூடித்தனமாக ஓடேக்குள்ள திடீரென்று ஒரு வாகனம் அதுவும் வந்து சரியா வந்திருக்கும், சிலது சரியா வராமையும் விடலாம். அதையும் நாங்கள் கணித்து அவதானமாக தான் போகணும். எதிரில் வர்றது சரியா வரலாம், அல்லது சரியில்லாமல் அவரும் வந்து வீதி போக்குவரத்து முறைகளை மதிக்காம ஓடி வரலாம். இப்படி ஓவர்டேக் பண்ணுற விஷயங்கள், முந்தி செல்ற விஷயங்கள், போட்டி கோடுற விஷயங்கள், சோக்காட்டுற விஷயங்கள் இன்றைக்கு தேவையில்லாமல் அவல சாவுகளாக பெருமதியான மனித உயிர்கள் உயிர்களை பெருமதி இல்லாம பலி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது இந்த காரின் நிலைமையை பார்க்கவும் இந்த மோட்டார் சைக்கிள் நிலைமையை பார்க்கவும் அந்த நேரத்தில் அந்த உயிர்கள் எப்படி துடித்திருக்கும், அந்த மைக்ரோ செகண்டை நினைச்சு பார்க்க முடியாமல் இருக்குது. இந்த எனக்கு இதை பார்த்து இதை பதிவில் போடுறதுக்கே என்னால் இயலாம கிடந்து. ஏனண்டா இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த ஹெண்டருக்கு பின்னால அந்த ட்ரக் அந்த இதுக்கு பின்னால எவ்வளவு கம்பிகள் கேடர்கள் இருக்குது. அது எவ்வளவு வேகமாக போய் மோதேக்க ஐயோ முகமெல்லாம் எப்படி சில்ல வெள்ளமா உள்ளுக்குள்ள போய் குத்தி அந்த அந்த உயிர் எவ்வளவு அவலப்பட்டு செத்திருக்கும். ஆம் உறவுகளே, பெருமதியான உயிர்கள் தண்டவாளங்களில் போய் எல்லாம் வீணா சாகுறீங்கள். சிக்னல் போட்டால் நின்று மெதுவாக பயணியுங்கள். பெருமதியான உயிர்கள் உங்களுக்கு மனைவிகள், பிள்ளைகள், உறவுகள் வீட்டில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ நீங்கள் தான் அவதானமாக போகணும். அவசரமாக ஆஃபீஸால் போயக்குள்ள ஓடி போய் பிள்ளையை ஏற்றணும், அங்கே போகணும், லஞ்சுக்கு போகணும் ஓடாதீங்க. ஆ ஒரு நாள் லஞ்சுக்கு பிந்தி போனால் என்ன, அல்லது ஆஃபீஸுக்கு பிந்தி போனால் என்ன, ஒன்றும் பெற போகிற உலகத்தில். ஆனால் அவசரமாக போய் ட்ரெயினில் அடிபட்டோ அல்லது வேறு வாகனங்களோட அடிபட்டோ இறந்து போனால் அந்த உயிர் மீளப்பெறாது. அந்த நீங்கள் போய் சேர்ந்து விட்டாலும் அந்த இழப்பை அந்த குடும்பம் எவ்வளவு காலத்துக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் எண்ணிக்கொண்டுதான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுடைய வாகனத்தில் கை வைக்கப்படும். ஆமுறவுகளே, எவ்வளவோ கொடுமையான யுத்தத்தில் கூட அது யுத்தம் என்ற போர்வையில் இழக்கப்பட்ட உயிர்கள் இன்றைக்கு எந்த ரீசனுமே இல்லாமல் கண்டமேனிக்கு வீதி விதிமுறைகளை வந்து பின்பற்றாமலும் ஒழுங்கான சாரத்தியம் இல்லாமலும் அதிக வேகத்தில் பயணிப்பதாலும் மது போதையில் பயணிப்பதாலும் பயங்கர விபத்துக்கள் ஏற்படுகின்றன. கதையோடு கதையாக இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டும். கிளிநொச்சியை அண்டிய சில பார்களில் அங்கே இருந்த தகவல்கள், பதினோரு மணியை பின்பற்றியிலையாம் வேலைக்கு திறக்கினமாம். அப்போ டிப்பரில் போகிற சாரதிகள் கூட ரங்கி வேண்டி கொண்டு போயினமாம். அப்போ பாருங்க, வேலைக்கே அப்புறம் ஒன்பது மணி பத்து மணிக்கே குடிச்சு போட்டு ஓடினாரண்டா. அப்போ பள்ளிக்கூட பிள்ளைகள் போகிற இடங்களில் வந்து என்னென்ன நடக்கும்ன்றது நான் சொல்லி தெரிய தேவையில்லை. ஆ பள்ளிக்கூட பிள்ளைகள் போகிறது, ஆஃபீஸுக்கு ஆட்கள் போகிற டைம்களில் இவர்கள் ரங்கி வேலைக்கே மதுபானத்தை அறை அறிந்து விட்டார்கள். கூலி தொழிலுக்கு போகிறவர்கள் எல்லாம் மதுபானத்தை அறிந்து விட்டு போனால் அந்த வேலைத்தளத்தில் ஒரு உயரத்தில் நின்று செய்ய வேண்டிய வேலையாக இருக்கும், ஏதாவது ஆபத்தான வேலையாக இருக்கும். தவறி விழுந்தால் என்ன நடக்கிறது அந்த குடும்பத்துக்கு என்று சிந்திக்க வேண்டும். ஒரு சமூக விழிப்புணர்வற்ற ஒரு ஓடுகின்ற ஒரு இனமாக எதை நோக்கி ஓடுகின்றோமே என தெரியாமல் ஏனோ தானோ விடியுது போறம் வர்றம் விடியுது போறம் வர்றம் என்று ஓடுகிற ஒரு லைஃபாக, அதாவது மேற்கத்திய நாடுகளிலேயே எழும்பி ஓடுகிற லைஃபை விட இவர்கள் ஏதோ இயந்திரமாக ஓடி திரிகிறார்கள். எப்படியோ நல்ல மாதிரி வாழ வேண்டிய ஒரு தேசம், அமைதியான வயல்கள் அதுகள் நிறைந்த ஒரு இயற்கையான சூழல், நல்ல தெருக்கள் அமைந்திருக்கின்றன. நாங்கள் பாதுகாப்பாக எங்களுடைய குடும்பத்தை மனதிலே இருத்தி எங்களை நம்பி அங்கே இருக்கிறார்கள், காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று பயணப்பட வேண்டுமே ஒழிய கண்ட மேனிக்கு ஓடி வீதி சிக்னல்களை வந்து புறந்தள்ளி வீதிகளினுடைய விதிமுறைகளை வழிமீறி நீங்கள் பயணிக்கிறதால தான் உங்கண்ட பெருமதியான உயிர்கள் போவதோடு மட்டுமல்லாம் எதிர வந்தவன் அடித்த அவன் பெருமதியான உயிரும் போயும். அதை விட உங்களோட குடும்பங்கள் சொல்லினா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டு தலையிலே கை வைத்து குளறுகின்ற நிலைமை, அந்த பிள்ளைகளை யார் காப்பாற்றுகின்ற நிலைமைகள் எல்லாம் இருக்கின்றது. ஆமுறவுகளே, இயன்றளவு இதை வந்து தவிர்த்து கொள்வோம். இயன்றளவு இந்த பதிவை ஊடு கடத்துங்கள். பார்க்கிற ஒவ்வொரு தகப்பனும் தாயும் ஒவ்வொரு உறவும் வாகனத்தை ஓட்டிச் செல்கின்ற, அது துவிச்சக்கர வண்டியாக இருக்கட்டும், மோட்டார் வண்டியாக இருக்கட்டும், மோட்டார் காராக இருக்கட்டும், ஹெண்டராக இருக்கட்டும், டிப்பராக இருக்கட்டும், என்ன வாகனமாகவும் இருக்கு, பஸ்ஸாக இருக்கட்டும், மினி பஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் இதை பார்க்கணும். ஒவ்வொருவனுக்கும் குடும்பம் இருக்கு, குட்டி இருக்குது, உறவு இருக்குது. இழந்து போன பெருமதியான உயிர் மீள வரப்போரே இல்லை, அங்கங்களை இழந்தா மீள வரப்போரே இல்லை. பிற ஒரு மைக்ரோ செகண்ட், ஒரு நிமிடத்துக்கு, ஒரு ஒரு செகண்டுக்கு நடக்கிற விபத்தால, உங்களோட கண்மூடித்தனமான ஓட்டத்தால வாழ்நாள் பூராகவும் உங்களோட குடும்பம் வேலையில் இருக்கும். அதை விட நீங்க முடங்கினா அந்த அதை அந்த கணத்தை ஒவ்வொரு நாளும் நெச்சு நெச்சு அழுவீங்கள், ஏன்றா இந்த பிள்ளையை விட்டுனாண்டு. ஆகவே பிள்ளையை விடாதீங்க. இன்றைக்கே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சாரதிகளும் முடிவெடுங்கோ. நாங்கள் இந்த வீதியில நான் வேலைக்கு போகிற இடம், நான் இப்படி அன்றாடம் பிரயாணிக்கிறேன், இந்த வேகத்தில் பிரயாணிக்க வரும். டிப்பரை கண்டா அவன் சரியா ஓடாட்டிக்கும், நான் சரியா அவனை பார்த்து அவதானிச்சு ஓட பழகணும். ஓவர்டேக் பண்ணுறதுல கவனமாக இருக்கணும். சும்மா ஓடுறன்றதுக்காக வாகனங்களை பார்த்து தான் ஓவர்டேக் பண்ணணும். ஒரு வாகனம் போகுதுண்டா, அங்கே இருந்து ஒரு வாகனம் வருதுண்டா, அதுக்குள்ளே நான் ஓவர்டேக் பண்ணுவேன். நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு முன்னமே வாகனம் வந்துடும். அது என்ன ஸ்பீடில் வருதுன்றதை நீ முடிவெடுக்கிறதுக்கு உங்கள்கிட்ட சரியான கருவி இல்லை. இது நீங்கள் கன வருஷம் ஓடி ஓடி பழகினாத்தான் அந்த எவ்வளவு வேகத்தில் நான் ஓவர்டேக் பண்ணினா டக்குன்னு ஓவர்டேக் பண்ணுவேன்ற அனுபவம் பெறும். அதெல்லாம் நாங்கள் பார்த்து தான் இந்த இலங்கையினுடைய சுற்றுலாக்களை வந்து மோட்டார் வண்டியிலேயே மேற்கொண்டிருக்கோம். அப்போ நாங்கள் கவனமாக ஓவர்டேக் பண்ணுவோம். அப்போ நாங்கள் அதற்கு சொல்ல வரே இல்லை. இப்போ பல இளைஞர்கள் வெளிநாட்டு காசில் வேண்டி மோட்டார் சைக்கிளை வேண்டி ரீல்ஸ் போடுறதுக்காக இறுக்கி ஓடுறது, சில்லுகளை தூக்கி ஓடுறது, வளைஞ்சு நெளிஞ்சு ஓடுறது, ஸ்பீடாக ஓட்டுறது, கத்தி கொண்டு ஓடுறது, ரேஸ் ஓட்டுறது, இதெல்லாம் அந்த வயதுக்கு சரியாக தான் இருக்கும். ஒரு ஸ்பார்க் பற்றி அந்த அந்த அதில் ஏதாவது ஒரு பிறழ்வு வந்ததுண்டா பிறகு நீ முடமாக இருக்க வேணும், இல்லை உயிரே போயிடும். எத்தனையோ பெருமதியான இள ரத்தங்களும் குடும்பஸ்தர்களுடைய உயிர்களும் வீணாக பறிபோகுது. வேலைக்கு கனவோட போன அந்த பெண்மணியை போன வருடம் டிப்பர் மோதி தள்ளுது, பிறகு இன்னும் டிப்பர் மோதி தள்ளுது. கிளிநொச்சியில் என்ன நடக்குதுன்றே தெரியாம கிடக்கு. வடக்கு மாகாணம் வீதி போக்குவரத்துல மிக பூச்சியமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உலகத்துக்கு அறிவை போதித்த இனம் அறிவிலித்தனமாக தண்டவாளங்களை தாண்டி போகுது, ஓவர்டேக் பண்ணுது, ஸ்பீடில் போகுது, ஹை ஸ்பீடில் பொம்பளையில் ஓடி திரியினம். என்ன நடக்குதுன்றே தெரியாது. தயவு செய்து உறவுகளே, இது வந்து கேலி செய்கின்ற குறை கூறுகிற பதிவல்ல. உங்களுடைய பெருமதியான உயிர்களை காபாந்து பண்ணுவதற்கும் உங்களை நம்பி இருப்பவர்களையும் காபாந்து பண்ணுவதற்குரிய பதிவு. இயன்றவரை அனைவரும் பாருங்கள், பகிருங்கள். எல்லோருமே நல்ல வடிவாக வாழ வேணும். உங்களுக்கு எவ்வளவு போராட்டத்தின் மத்தியிலான இந்த இந்த போர் உள்நாட்டு போருக்குள்ளே உயிர் தப்பி நல்லா இருக்கிறீங்களா, இயற்கை உங்களை ஆசீர்வதித்திருக்கிறது. வாழ்ந்து விட்டு போண்டு ஏண்டா வாழ்ந்து விட்டு போகாமல் செத்து விட்டு போகணுமென்று அந்தரப்படுறீங்க, எனக்கு விளங்க இல்லை. ஆகவே பாதுகாப்பாக பயணங்களை மேற்கொள்ளுங்கள், வீதி விதிமுறைகளின் படி பயணியுங்கள், பாதுகாப்பாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு யூடியூப் தளத்துக்குள்ள போயும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த மணியை இப்படி தாட்டி விட்டால் இன்னும் வேறு தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். இயன்றளவு இந்த பதிவை வந்து பகிருங்கள், எல்லா உறவுகளும் பார்க்கணும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.